தென்னையில் பொதுவாக நாம் 9 மாதமான நெற்றுக்களை மட்டும் எடுத்து நடவு செய்வோம். நடவு செய்யும் பொழுது 3 அடிக்கு 3 அடி 3 அடின்னு சொல்லுவோம். 3 அடி ஆழம், 3 அடி அகலம், 3 அடி பள்ளத்தில் மேல் மண்ணின் குழி எடுக்கும் போது உள்ள மண்ணில் மேல் மண்ணை மட்டும் உள்ளே தள்ளி மற்றும் குப்பைகளை உள்ளே இட்டு 2 அடி வரை நிரப்ப வேண்டும். நிரப்பி நடுவில் கையால் குழி எடுத்து தென்னை தேங்காய் மறையும் வரை உள்ளே வைத்து நன்றாக மூடி மண்ணை இட்டு மூட வேண்டும். ஸோ அதனால் கடைசியில் பார்த்தீர்களானால் ஒரு அடி பள்ளத்தில்தான் நாற்று நடவு செய்திருக்கும். அந்த ஒரு அடியை மண்ணை இட்டு மூடக்கூடாது. வளர வளர லோக்கல் லாங்குவேஜில் மத்தளம் பிடிக்குதும்பாங்க தென்னை மரம். அந்த மத்தளம் பிடிக்கும் போது அடியில் தான் மத்தளம் பிடிக்கணும், பூமிக்கு அடியில் ஒரு அடிக்கு. மேலே மத்தளம் பிடித்தால் என்ன ஆகும்னா கீழே வந்து பாட்டில் மாதிரி ஆகிடும். பாட்டில் மாதிரி ஆச்சுனாக்கா 4 புயல் காற்றுகள் வரும்பொழுது சாய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த கஜா புயலின் போது இது நன்றாகவே நிரூபிக்கப்பட்டு விட்டது. மேலாக நட்ட மரங்கள் அத்தனையும் சாய்ந்து விட்டன. ஆழமாக 3 அடிக்கு 3 அடி 3 அடி குழி எடுத்து நட்டவர்கள் பிழைத்து கொண்டார்கள். அதனால் இந்த தொழில்நுட்பத்தை நாம், ஏன்னா தென்னை என்பது 70 வயதாவது மினிமம் இருக்கும் பயிர், அதனால் அதற்குண்டான நடவு முறைகளை நாம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். நட்ட பின்பு பொதுவாக நட்டை மரத்தில் 5 வருடங்களில் பாலை விட ஆரம்பிக்கும். காய்ப்பதற்கு 7வது வயதிலிருந்து காய்க்க துவங்கிவிடும். இதுவே நட்டை மற்றும் குட்டை ஆகிய வீரிய ரகங்கள் 3.5 வருடத்தில் பாலைகளை விட்டு 5 வருடங்களில் காய்க்க ஆரம்பித்துவிடும். இது பொதுவாக நாங்கள் கூறும் உரம் மேலாண்மை என்ற 5 வருடம் கழித்து ஒரு மரத்திற்கு 1.25 கிலோ அல்ல 1 300ன்னு சொல்லுவோம். 1 kilo 300 gram urea, 2 kilo super phosphate, 2 kilo potash. ஒரு மரம் ஒன்றுக்கு இதுதான் பரிந்துரை. இதை 5 வருடங்களுக்கு பின்பு உள்ள பரிந்துரை. இதை இரண்டாக பிரித்து ஒன்றை தை மாதத்திலும் இன்று ஒன்றை ஆடியிலும் மரத்தை சுற்றி மரத்திலிருந்து 1.5 மீட்டர் தொலைவில் ஒரு மண்வெட்டி ஆழத்திற்கு அரை வட்டம் எடுத்து முதல் பாதியை தை மாதத்திலும் பரிந்துரைக்கப்பட்ட உரத்தின் மற்றொரு பாதியை ஆடியிலும் மரத்தின் இன்னொரு பக்கம் அரை வட்டை பாதி எடுத்து இட வேண்டும். மற்றும் மேலாண்மையில் மரத்தை சுற்றி 1.5 மீட்டர் அளவிற்கு வட்டப்பாத்தியை அமைத்து அந்த இடத்தில் மட்டும் களைகள் இல்லாமல் பார்த்து கொண்டால் போதுமானது. ஸோ அந்த களைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேணும்னா செதுக்கிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு தினையும் மரத்திற்கு தண்ணி இடும்பொழுது களைகள் வரதான் செய்யும். அதனால் சுத்தம் செய்த பின்பு கையளவு சணப்பை, அதாவது ஒரு 50 கிராம் அளவு தான் இருக்கும், அதை விதைத்தால் அது களையை வராமல் அமுக்கவும் செய்யும். மற்றும் இந்த பசுந்தாள் உரத்தை பூக்கும் தருவாயில் வெட்டி மரத்தில் போட்டால் நுண்சத்து, மெயினாக நாங்கள் சொல்கிற இந்த மைக்ரோ நியூட்ரியன் டெஃபிஷியன்சின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகளை தவிர்க்க வாய்ப்புள்ளது. இது முக்கியமாக செய்ய வேண்டும். தென்னந்தோப்பை சுற்றி அழகாக வருடம் பூராக உழுது வைத்திருப்பது தேவையற்ற செலவு என்று தான் நாங்கள் கூறுவோம். மரத்தை சுற்றி உள்ள 1.5 பக்கம் மீட்டர் வட்டப்பாத்தியை மட்டும் சுத்தம் செய்தால் போதும். மற்றபடி வருடத்திற்கு 2 முறை மொத்த தோப்பையும் உழுதால் போதுமானது. இது உரம். இந்த உரம் மேலாண்மையில் இப்பொழுது நாங்கள் பார்க்க வேண்டியது இன்னொன்று நுண்ணூட்டச்சத்து குறைபாடு. இது பொதுவாக தென்னை மரம் காய்க்கும் பருவத்தில்தான் அதனுடைய அறிகுறிகள் தெரியும். பொதுவாக எப்படி அறிகுறிகள் தெரியும் என்றால், இந்த போரான் தட்டுப்பாடு தான் மிகவும் அதிகமாக தென்படும். அது குறும்பை உதிர்தல். பொதுவாக மாங்காய் சைஸுன்னு சொல்லுவோம். அதாவது குறும்பனாக்கா குறும்பை உதிர்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நெல்லிக்காய் சைஸில் உள்ள குறும்பை உதிர்றதை குறும்பை உதிர்வாக நினைக்கிறாங்க. அது குறும்பை உதிர்வு இல்லை, அது மகரந்த சேர்க்கை ஒழுங்காக நடைபெறுவதனால் அந்த குறும்பை உதிர்ந்து விடுகிறது. நாங்கள் சொல்லும் குறும்பை உதிர்வு என்பது ஒரு மாங்காய் சைஸுக்கு இருக்கணும் காய், அந்த சைஸில் விழுந்தால் அது நுண்ணூட்டச்சத்து குறைபாடு. இல்லை என்றால் மட்டை வெடிக்கும், தென்னை மட்டை காயின் மட்டை வெடித்தால் அது போரான் குறைபாடு. இன்னொன்று உள்ளிக்காய் என்று சொல்வார்கள், தேங்காய் இருக்கும் உள்ளார பருப்பு பிடித்திருக்காது. இது மூன்றும் நுண்ணூட்டச்சத்தின் குறைபாடு. இதற்கு தான் இந்த ஆராய்ச்சி நிலையம் முதலில் தெரிவித்தபடி இப்பொழுது கோயம்புத்தூரில் உற்பத்தி செய்து விளைவிக்கப்படுகின்ற TNAU coconut டானிக்னு சொல்கிறோம். அதை 1 லிட்டர் 325 ரூபாய் என்ற விலையில் விற்கப்படுகிறது. அதை வாங்கி அதனுடன் 4 லிட்டர் தண்ணீரில் கலந்தால் மொத்தம் 5 லிட்டர் கிடைக்கும் உங்களுக்கு. இதிலிருந்து ஒரு ஒரு மரத்திற்கும் 200 மில்லி என்ற அளவில் வேரில் கட்ட வேண்டும். இந்த வேர் எடுக்கும் பொழுது மரத்திலிருந்து 1.5 மீட்டர் தூரத்தில் நான் முன்பே உரத்திற்கு சொல்லியது போல் 1.5 மீட்டர் அப்பால் அரைடியிலேருந்து முக்கால் அடி ஆழத்தில் வெட்டி ஒரு வேரை எடுக்க வேணும். வேர் பென்சில் திக்னஸ்ன்னு சொல்லுவோம், இல்லைன்னா சுண்டு விரல் மொத்தம்னு வச்சுங்களேன். வேரை எடுத்து வேரை சீவும் பொழுது உள்பகுதி வெள்ளை நிறமாக இருக்க வேண்டும். கருப்பு நிறமாக இருந்தால் அந்த வேரை தவிர்ப்பது நல்லது. வெள்ளை நிறமாக உள்ள வேறு தான் அதை ஆக்டிவாக வேருன்னு சொல்லுவோம். அதில் தென்னை டானிக்கை கட்ட வேண்டும். கட்டினால் காலையில், ஏற்கனவே கூறியது பொழுது காலையில் கட்டினால் மதியானம் அல்லது சாயங்காலத்திற்குள் கண்டிப்பாக உரிந்துவிடும். அப்படி உரியவில்லை என்றால் அடுத்த வேரில் அடுத்த நாள் காலையில் திருப்பி இதே செய்முறையை செய்ய வேண்டும். இவ்வாறாக செய்தால் 6 மாதத்திற்கு ஒரு முறை செய்தால் இந்த நுண்ணூட்ட குறைபாடுகளை அத்தனையும் இந்த தென்னை டானிக் நிவர்த்தி செய்துவிடும். இது ஒரு தொழில்நுட்பம். மற்றொன்று களை மேலாண்மை. அதுவும் இந்த பட்டுக்கோட்டை மற்றும் இந்த தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீர்களானால் நுணா என்று சொல்வார்கள், இல்லை மஞ்சனத்தி என்று கூறுவார்கள். அந்த செடியானது இது தென்னை மரத்தின் அருகாமலேயே வளர்ந்து விடும். ஊடுபயிர் போல அந்த செடிதான் அதிகம் காணப்படும். அதை நார்மலாக பொதுவாக விவசாயிகள் என்ன செய்வார்கள் என்றால் அடிக்கட்டையுடன் வெட்டி விடுவார்கள். வெட்டினால் மறுபடியும் துளிர்த்து எழுந்தும். இதை தவிர்ப்பதற்கு ரொம்ப சுலபமான தொழில்நுட்பம் ஒன்று உண்டுங்க. 2,4-Dங்கிற களைக்கொல்லியை சொல்லுவோம். அது பவுடர் ஃபார்மில் கிடைக்கும். அந்த பவுடர் ஃபார்மில் கிடைக்கிற 2,4-Dயை பெயிண்ட்டு பருவத்துக்கு, அதை நம்ம நார்மலாக பெயிண்ட் அடிப்போம்ல, செவுத்திற்கோ அல்லது மரத்திற்கோ அடிக்கிற பெயிண்ட் பருவத்திற்கு அந்த தண்ணியை ஊற்றி கலந்து எடுத்து அந்த மஞ்சனத்தின் செடியில் அடிபாகத்தில் ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு பண்ணை அருவாளால் சுரண்டி மேற்பகுதியை சுரண்டி விட்டு பழைய பெயிண்ட் பிரஷினால் அந்த மஞ்சனத்தி அடிக்கட்டையில் தடவினோம் என்றால் 15 நாட்களுக்குள் தானாக கருகி முற்றிலுமாக அந்த மரம் காய்ந்துவிடும். பின்பு திருப்பி துளிர் விடாது. இது ஒரு அவசியமான செயலாகும். ஏனென்றால் இந்த மஞ்சனத்தியை நீக்காமல் நீங்கள் உரம் இட்டால் இந்த உரமானது மஞ்சனத்திக்கு தான் போய் சேருமே தவிர தென்னை மரங்களுக்கு போய் சேராது. பின்பு இன்னொரு முக்கியமான அம்சமானது நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மையில் பொதுவாக நாங்கள் இந்த தஞ்சாவூர் வாடல் நோயை தவிர்ப்பதற்காகவும் பரிந்துரைக்கப்படுகிற வட்டப்பாத்தி அமைத்து அதில்தான் நீர் பாய்ச்ச வேண்டும். பொதுவாக ஒரு ஏக்கரில் அப்படி இந்த லோக்கல் பாஷையில் சொல்லணுன்னா மண்டு தண்ணிம்பாங்க. அதாவது நெல் வயலுக்கு தண்ணி கட்டுற மாதிரி கட்டக்கூடாது. கட்டினா என்ன ஆகும்னா ஒரு மரத்திற்கு உண்டான அந்த நோயானது கிருமிகளானது தண்ணீர் மூலமாக எல்லா மரங்களிற்கும் தோப்புகளுக்கும் சென்றுவிடும். இது தஞ்சை வாடல் நோய்களுக்கு முக்கியமான காரணிகளில் ஒன்று. அதனால் நீர் மேலாண்மை என்பது வட்டப்பாத்தி அமைத்து வட்டப்பாத்தியில் பொதுவாக சொல்ல வேண்டுமென்றால் செப்டம்பர்லேருந்து மார்ச் மாதத்திற்கு 8 நாளைக்கு ஒரு முறை மண்ணில் ஈரப்பதத்தை பாய்த்து அதற்கேற்றாற்போல் நீர் பாய்ச்சவும். மார்ச்சிலிருந்து செப்டம்பர் முடிய 5 நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். சொட்டு நீர் பாசனம் இடுவதற்கு வசதியான விவசாயிகள் சொட்டு நீர் பாசனம் மூலியமாகவும் தென்னை மரங்களுக்கு இடலாம். இதற்கு பொதுவாக நாங்கள் சொல்லுவது ஒரு மரத்திற்கு 60லேருந்து 80 லிட்டர் அளவுக்கு ஒரு தென்னை மரத்திற்கு நீர் தேவைப்படும். இது குறிப்பிட்ட அளவு அத்தனையும் காய்க்கும் மரங்களுக்கே. 60 லிட்டர் என்பது குளிர்காலத்திலும் 80 லிட்டர் என்பது நன்றாக உள்ள வெயில் காலத்திலும் ஒரு மரத்திற்கு தேவைப்படும். இதுவே நீங்கள் தரை வழியாக வட்டப்பாத்தியில் பாய்ச்சினால் ஒரு மரத்திற்கு 400லேருந்து 450 லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். இதன் மூலமாக நீங்கள் சொட்டு நீர் பாசனத்தில் எவ்வளவு நீர் மிச்சப்படுத்தலாம் என்பதை நீங்களே கணக்கிட்டு கொள்ளலாம். அந்த நீர் மேலாண்மை தான் தென்னையை பொறுத்தவரையிலும் 2 விஷயம். ஒன்று நீர், இரண்டாவது உரம். இது இரண்டும் இருந்தால் தென்னை மரத்தில் நன்றாக விவசாயம் செய்து நாம் மகசூலை நம்ம கூறியது போல் பொதுவாக நட்டை மரங்களில் வருஷத்துக்கு 120 காய் மினிமம் சொல்லுவோம். இதுவே வீரிய ரகம்னா 160 காய் முடிய நாம் அறுவடை செய்யலாம்.